வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. நம்ம பார்க்குறது இப்போ ஐநூறுரூவா தாள், five hundred rupees note, Reserve Bank of India. இது பின்னாடி இருக்கிற சின்னம் பார்த்தீங்கன்னா ரெட் ஃபோர்ட், செங்கோட்டை. செங்கோட்டைக்கு ரெண்டாயிரத்தி ஏழில் யுனெஸ்கோ அங்கீகாரம் வழங்கப்பட்டது. UNESCO year of Red Fort two thousand seven ரெண்டாயிரத்தி ஏழில் வழங்கப்பட்டது. முதல் மொழி ஹிந்தி, இரண்டாவது மொழி வந்து முதல் மொழி ஹிந்தி, இரண்டாவது மொழி வந்து குஜராத்தி, மூணாவது மொழி பார்த்திங்கன்னா மராத்தி, நான்காவது வந்து கன்னடம், உருது, பெங்காலி, மலையாளம், கடைசியாக கடைசி ரெண்டு லாங்குவேஜ் முன்னாடி இருக்கிறது தமிழ், லாஸ்ட்டாக இருக்கிறது வந்து அரபிக், அதுக்கு முன்னாடி இருக்கிறது தெலுங்கு, ஆறாவது மலையாளம், ஒம்போதாவது இருக்கிறது வந்து ஒம்போதாவது மொழி வந்து ஒடிசா மொழி. ஒடிசா மொழி அடுத்து அடுத்து இருக்கிற மொழி பார்த்திங்கன்னா ராஜஸ்தானி மொழி. யாராவது இந்த வீடியோ பிடிச்சதை மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism.